வணக்கம் தோழர்களே. இந்த லட்டு பிரச்சனை தாங்க ஓஞ்ச படம் இல்ல, அன்றாடம் தினந்தோறும் புது புது ட்விஸ்டா அதுல வந்துட்டே இருக்கு, அப்டேட் ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு என்ன ட்விஸ்ட்னு கேக்குறீங்களா? சந்திரபாபு அவர்களுக்கும் பவன் கல்யாணுக்கும் ஒரு பெரிய ஆப்ப ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு ஜெகன்மோகன். இது பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அவங்களுக்கு. இன்னொரு பக்கம் இந்த நெய் விவகாரம் இருக்கு இல்லையா, அதாவது கலப்பட நெய், கொழுப்பு கலக்கப்பட்ட நெய், விலங்கு கொழுப்பால் கலப்படம் செய்யப்பட்ட நெய், அதுவே பொய்ன்னு வந்திருக்குன்னா பாருங்களேன். அதுலயும் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ஆகி போச்சு லட்டு. அது என்னன்னு பாக்குறது முக்கியம் இல்லையா? இதுல முத ஜெகன்மோகன் ட்விஸ்ட பாக்கணுங்க. முதல்ல ஜெகன்மோகன் வச்ச ஆப்ப பாத்துடணும்ல. இங்க பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் ஏதோ இந்துக்களுக்கான அவதாரம் போலவும் மோடிக்கே டஃப் கொடுக்குறாரு. அப்படியே பயங்கரமா தெரியா இருக்காரு. ஒரு சாமியார போல போய் எல்லா வேலையும் பாக்குறாரு. ஏற்கனவே பதினோரு நாள் அவர் வந்து விரதம் இருந்தாரு, உண்ணாவிரதம் இருந்தாரு, தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தாரு. இந்த பதினோரு நாள் கழிச்சு என்ன பண்ணிருக்காரு? கோயில் குளமா அலைஞ்சு படிய கழுவி விட்டு குங்குமத்தை அடிச்சு சந்தனத்தை வச்சு ஒரு சாமியார் வேலைய முழுசா பாத்திருக்காருன்னா பாருங்களே. அதுலயும் பார்ப்பனர்களா நிக்க வச்சு காலை கழுவி எல்லா வேலையும் முடிச்சிருக்காரு. எப்படியாவது கோயிலன் புனிதத்தை மீட்டு கொடுக்க வேண்டும், அதுதான் என்னுடைய கடமை அப்படின்னு புழிஞ்சிருக்காரு பாருங்களேன். ஆக ஒரு பக்கம் விரதம், இன்னொரு பக்கம் கோயிலை கழுவுறது, இன்னொரு பக்கம் தீட்டு கழிக்கிறது, இன்னொரு பக்கம் யாகம் வளர்த்து புனித வேள்வி செஞ்சு அதுக்குள்ள தண்ணியை வச்சு அதை தூக்கிட்டு வந்து தொளிச்சிட்டாங்கன்னா இந்த புனிதமெல்லாம் அப்படியே பஸ்ஸுன்னு மேலே எந்திரிச்சு வந்துருமா, அத்தனை தீட்டும் கழிஞ்சிருமா. இன்னைக்கு அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது தான் ஜெகன்மோகன் ஒரு ஆப்பர் ரெடி பண்ணி வச்சு விட்டாரு. நீ பதினோரு நாள் விரதம் இருந்து கோயில் கோயிலா போய் படிகளை கழுவி விட்டு கூட்டி பெருக்கி குப்பையள்ளிக்கிட்டு இருக்க, நான் வீட்டுல உட்காந்துட்டே உனக்கு ஆப்பு வைக்கிறேன் பாருன்னு அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சு விட்டாரு. அது என்னன்னா, வர்ற இருபத்தி எட்டாம் தேதி, இந்த இருபத்தி எட்டுல அடுத்த மாசம் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ஆந்திர மக்களே ஒன்று திரள்வீர் வாங்க. நாம chandrababu naidu ஆட்சி காலத்துல கோயில்கள் புனிதத்தன்மையை கெட்டு கெடுத்து கெட்டு போச்சு, அரசியலுக்காக எந்த கேடுகட்ட செயலையும் செய்ய தயாரா இருக்கிறாரு. இந்த புனிதத்தை மீட்பதற்காக ஆந்திரா முழுசு இருக்கிற எல்லா கோயில்லையும், ஒரு கோயில் ரெண்டு கோயில் அல்லது இங்க இருக்கிற நம்ம திருப்பதி கோயில்லாம் இல்ல, எல்லா கோயில்லையும் பூஜை பண்றோம். இருபத்தெட்டாம் தேதி சிறப்பு பூஜை பண்றோம். எல்லா கோயிலையும் மக்கள் தரலணும், கட்சிக்காரங்க தரலணும், பொதுமக்கள் வரணும். chandrababu naidu அவர்களினுடைய கேடுகட்டத்தனத்தால் இந்த இந்துக்கள் எல்லாம் மனம் உடைஞ்சு போயிருக்காங்க. கோடிக்கணக்கான இந்துக்கள் மனசு நொந்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்யற ஒரே பரிகாரம் நன்றி கடன் இந்த சிறப்பு பூஜை தான் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காருங்க. இந்த சிறப்பு பூஜை ஆப்பு ரெடியானதுனால பெரிய அளவுல இன்னைக்கு பயந்து நடுங்கி போயிருக்கு இந்த கும்பலு. ஐயையோ சிக்கிட்டேமேடா, வச்சு செய்யறாங்களேடா அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் அந்த காலத்துல கட்சியில சேர்ந்த புதுசுல, கட்சியை உருவாக்குன புதுசுல பெருசா பேசின இந்த பவன் கல்யாண் இருக்காருல்ல, பவர் ஸ்டாரு, அவருடைய வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னடான்னா, மதம் ஏது ஜாதி ஏது. இன்னைக்கு இந்த படியை தொளிச்சு குளிச்சு கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு இல்லையா, அதுல குங்குமத்தை தடவிக்கிட்டு நான் தான் பெரிய சாமியார்ன்ட்டு இருக்காரு இல்லையா, இந்த பவன் கல்யாண் தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜாதி ஏது மதம் ஏது, என் மகளே கிறிஸ்டியன்க அப்படின்னு அவர் மேடையில பேசி மக்கள்லாம் பயங்கரமா கைதட்டி பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு.
నా కులం ఉంది, నాకెక్కడో మతం ఉంది, నా కూతురు క్రిస్టియన్ అబ్బా, నా కూతురు క్రిస్టియన్, నా కూతురు తల్లి తన మతాచారం ప్రకారం నా కూతుర్ని రష్యన్ ఆర్థడాక్స్ చర్చ్లో బాప్టైజ్ చేయిస్తానంటే సంతోషంగా చేయించమని.
காரணம் என்ன தெரியுமா? அடே அன்னைக்கெல்லாம் அப்படி பேசுனீங்களேயா, இன்னைக்கு என்னடானா பதினோரு நாள் விரதன்ற, காப்பு கட்டுற, கோயில் கோயிலா போய் கூட்டி தெளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க, யார் ஏ நீயே, சாமியாரா இல்ல அரசியல்வாதியா? அரசு எந்திரத்துல இருக்கிற முதலமைச்சரா இருந்தா, துணை முதலமைச்சரா இருந்தா இந்த கேடுகட்டத்தனத்திலிருந்து மக்களை மீட்பதற்கு சிக்கலை தீர்ப்பதற்கான வேலையை செய்யாம கோயில்கள்ல போய் குங்குமம் வச்சுக்கிட்டு பூசாரி வேலை பார்த்துட்டு இருக்கே அப்படின்னு வச்சு குடுகுடுன்னு கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில தாங்க இன்னொரு பெரிய ட்விஸ்ட் நடந்து போச்சு. தேசிய ஊடகங்கள் வாய் திறந்திருக்கிறது. இந்த தேசிய ஊடகங்கள் பெரும்பாலும் கோடி மீடியாவா இருக்கும், மோடிக்கு ஜால்ரா தட்டுற வீடியோவா இருக்கும்.
அவங்க பாடு ஜால்ரா அடிச்சுட்டு மோடி நல்லவர், மோடி சிறந்தவர், மோடி வல்லவர், மோடி தான் சௌக்கித்தார், இந்த இந்தியாவே காப்பாத்திட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படி இப்படின்னு அடிச்சு விடுவானுங்க. ஆனா அந்த தேசிய ஊடகங்களே, கோடி மீடியாக்களே வேற வழியே இல்லாம வாய் திறந்து உண்மையை பேச வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த லட்டு பிரச்சனை இந்தியா முழுதும் பேசுபொருளாயிருக்கு. இந்தியா முழுதும் கேள்வி எழுப்புகிற மக்கள் இருக்கிறார்கள். இந்தியா முழுசும் கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ அப்பான்னு கதர்ன கும்பலும் இருக்கு. அதுல தேசிய ஊடகங்கள் இன்னைக்கு இதுல நடந்த அத்தனை அயோக்கியத்தனத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. மொத்தமா வெளியே போட்டு உடைச்சிட்டாங்க. இந்த திருட்டுத்தனத்தெல்லாம் இங்க வைக்காதையா அப்படின்னு எச்சரிச்சிருக்கு தேசிய ஊடகங்கள். அது என்ன அப்படின்னா, முதல்ல இந்த இன்சிடென்ட், இந்த லட்டுக்கு நெய் கொண்டு வந்தது இருக்கு இல்லையா, இது ஜெகன்மோகன் ஆட்சி காலத்தில் நடக்கவில்லை. chandrababu naidu ஆட்சிக்கு வந்த பிறகு ஜூலை மாசத்துலதான் இந்த நெய்யே கொண்டு போயிருக்கிறானுங்க. ஐயா, உன் ஆட்சியில நெய் கொண்டு வந்திருக்கான், ஆனா பழிய கொண்டு போய் எங்க போடுறீங்க? இங்க ஜெகன்மோகன் மேல போடுறீங்க. ஆனா கொண்டு வரப்பட்டது எப்போ? இந்த சந்திரபாபு அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது கொண்டு வரப்பட்டது. போன ஜூலைல பத்து கண்டெய்னர்ல நெய் போயிருக்கு தமிழ்நாட்டுல இருந்து. அதுல நாலு கண்டெய்னர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏற்கனவே தேவஸ்தானமே ரிஜெக்ட் செய்திருக்கு நாலு நாலு கண்டெய்னர் நெய்ய. இந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்ட கண்டெய்னர் நெய்யத்தான் தூக்கிட்டு தேவஸ்தானம் எந்த காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த கும்பல் ஓட்டிட்டு இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க காலத்துல, சந்திரபாபு அவர்கள் காலத்துல அனுப்பப்பட்ட நெய்யில ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கண்டெய்னர்ல இருந்து நெய்யை வச்சுக்கிட்டு இவங்க இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. இது தேசிய ஊடகங்கள் வெளிப்படையா சான்றுகளோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆதாரங்களோட பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரிஜெக்ட் பண்ணப்பட்ட தேவஸ்தானத்தால் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட நெய்யை தூக்கிட்டு வந்து இதுலதான் திருப்பதி லட்டு செய்தார்கள் அப்படின்னு உருட்டுறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதைத்தான் தேசிய ஊடகங்கள் கேக்குது. உன் ஆட்சி காலத்துலதான் வந்துச்சு நெய், உன் ஆட்சி காலத்துல நீ தானே ரிஜெக்ட் பண்ணாங்க, உங்க தேவஸ்தானம் தானே ரிஜெக்ட் பண்ணிச்சு. அந்த நெய்யில லட்டே செய்யல. ரிஜெக்ட் பண்ணப்பட்ட நெய்யில எப்படி லட்டு செய்வாங்க? அப்ப அந்த லட்டு செய்யப்பட்ட நெய் வந்து நல்ல நெய், கலப்படம் இல்லாத நெய். ரிஜெக்ட் பண்ணப்பட்டதை வச்சுதான் நீ அறிக்கை சமர்ப்பிச்சிருக்க. ஆக இந்த நெய்யால எந்த பாதிப்பும் மக்களுக்கு இல்லை. அது உங்க ஆட்சி காலத்துல ரிஜெக்ட் பண்ணப்பட்டது உங்க ஆட்சியில வந்தது, அது எப்படியா நீ மக்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுல மொழி பிதுங்கி போயிருக்கு இந்த கும்பல். அப்போ கலப்பட நெய் கிடையாது, அது ரிஜெக்ட் செய்யப்பட்ட நெய்யே. அப்ப ரிஜெக்ட் பண்ணப்பட்ட நெய்யை வச்சு லட்டு செய்யல, நல்ல நெய்யில தான் லட்டு செஞ்சிருக்காங்க, அதுல பிரச்சனை கிடையாது. ஆக இதை அரசியலாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அங்கதான் இன்னொரு அரசியலையும் தேசிய ஊடகங்கள் பேசுது. ரெண்டாயிரத்தினுடைய தொடக்கத்தில இருந்தே ஜெகன்மோகனை முதலமைச்சர் எப்படி சொல்லியிருக்கு இந்த கும்பல்லாம் சேர்ந்து, கிறிஸ்டியன் சிஎம், எப்படி கிறிஸ்தவ முதலமைச்சர் அப்படிதான் சொல்லியிருக்காங்க கடந்த ஐந்து ஆண்டுகளா. ஜெகன்மோகனை ஏற்கனவே கட்டங்கட்டியாச்சு மதமா, ஜெகன்மோகனை ஏற்கனவே வேற மதத்துக்காரரு, இவர் தமிழ்நா இவர் வந்து ஆந்திராவுக்கு சிஎம் ஆகலாமா அப்படின்னு தான் ஏற்கனவே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நரேட்டிவை நரேட்டிவை செட் பண்ணி மக்கள் மன்றத்தை அதான் பேசிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். அது சந்திரபாபா இருக்கட்டும், பவன் கல்யாணா இருக்கட்டும், காவி கும்பலா இருக்கட்டும், எல்லாம் இதே பேச்சு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய எஸ்டாப்ளிஷ் தான் அடுத்த கட்டமான நடவடிக்கை தான் இப்ப பேசப்பட்டிருக்கிற இந்து கோயிலுக்குள்ள லட்டுல புனிதத்தன்மையை கெடுத்துட்டாரு ஜெகன்மோகன், ஜெகன்மோகன் ஆட்சியில இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. இவர் கிறிஸ்டியன், இவர் வேற்று மதத்தவர், எனவே இந்து கோயில்கள் புனிதத்தை கெடுக்கிறார் என்ற பிம்பத்தை உருவாக்குறது தான் இந்த அரசியல். இப்போ உங்களுக்கு புரியுதா? ஆக நெய் வந்தது chandrababu naidu காலத்துல, ரிஜெக்ட் பண்ணப்பட்டது chandrababu naidu காலத்துல, ரிஜெக்ட் பண்ணது தேவஸ்தானம், அந்த ரிஜெக்ட் பண்ணப்பட்ட சர்டிபிகேட்டை வச்சு ஊர் சுத்த விட்டது சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும். இதோட சேர்ந்து இதை உருட்டி விட்டது காரணமும் இவங்க கிறிஸ்தவர்கள் என்ற போலி பிம்பத்தை கட்டமைக்க. அப்ப முழுக்க முழுக்க இது திட்டமிட்ட அரசியலை, போலித்தனமான அரசியலை மக்கள் மன்றத்துல வைப்பதற்காகத்தான் இந்த ஒரு திருட்டுத்தனத்தை இந்த கும்பல் பண்ணியிருக்கு. அது இன்றைக்கு தேசிய ஊடகங்கள்ல வெளிவந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்குது இந்த கும்பல். ஒரே விஷயம்தாங்க, நம்ம ஊர்ல நமக்கு சொல்லி கொடுத்ததுதான், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். இவங்க பல நாள் உருட்டட்டுங்க, உண்மை வெளிவந்து தானே ஆகும், அறம் வென்று தானே தீரும். அதுதான் இன்னைக்கு சிக்கி இந்தியா முழுதும் கேலி பொருளாக மாறி இருக்கிறார் சந்திரபாபு நாயுடுவும் இந்த பக்கம் பவன் கல்யாணும். ஏற்கனவே நம்ம ஊர்ல பவன் கல்யாண் பவர் ஸ்டார் தான், அந்த ரேஞ்சுக்கு தான் அவரை வச்சிருக்கோம். ஒரு காமெடி பீஸு, அங்க வேணா வச்சு ஆடலாம், இங்க அடிச்சு ஓட விடுவாங்க. இவ்வளவு செய்தி கிடைச்சா இன்னும் ஜரூரா வேலை நடக்கும்ல. நம்ம பாப்போம் அந்த வேலையை.